தினகரன் அணிக்கு பரிசு பெட்டி சின்னத்தை ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. குக்கர் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பொதுவான சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் தற்போது ttv dhinakaran அணிக்கு அமமுகவை சேர்ந்த வேட்பாளர்கள் ஐம்பத்தி ஒன்பது பேருக்கும் தேர்தல் ஆணையம் பரிசு பெட்டி சின்னத்தை ஒதுக்கி உத்தரவிட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவின் பேரில் அந்த வேட்பாளர்கள் ஏற்கனவே வேட்பு மனுக்களில் எக்ஸ் என்ற குறியீடை செய்து வேட்புமனுவை சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த வேட்புமனுக்கு அந்த வேட்பாளர்களுக்கு சின்னங்களை ஒதுக்க வேண்டாம், நாங்கள் நேரடியாக ஒதுக்குகிறோம் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தி இருந்தது. இன்று அனைத்து வேட்பாளர்களுக்கும் சுயேட்சை வேட்பாளர்கள் தொடங்கி அனைவருக்கும் இன்று எந்தெந்த சின்னம் என்ற அறிவிப்பு வெளியாகும். அதன் அடிப்படையில் தற்போது அமமுகவை சேர்ந்தவர்களுக்கு பரிசு பெட்டி சின்னம் ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக அமமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான திரு வெற்றிவேல் அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். மிக நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு பரிசு பெட்டி சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கு. உச்சநீதிமன்றம் இதுல ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் இந்த ஒரு பொதுவான சின்னத்தை ஒதுக்கியிருக்கு. இதை பற்றின உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
மிக மிக நீண்ட சட்ட போராட்டம். இந்தியாவிலே இது போன்ற ஒரு தீர்ப்பு, இது போன்ற ஒரு கேஸ், இது போன்ற ஒரு தீர்ப்பு வந்ததில்லை. நீதிமன்றங்கள், நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், சிஜே பெஞ்ச் வந்து எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை உணர்ந்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதற்கு எங்கள் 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 மனதார பாராட்டுகிறோம். இப்போ கூட தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை கொடுக்கல. நாங்கள் ஒரு பதினோரு சின்னம் மார்க் பண்ணி கொடுத்தோம், அதை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தாறு சின்னம் அவங்க மார்க் பண்ணி எங்ககிட்ட கொடுத்தாங்க, துணை பொதுச்செயலாளர்கிட்ட கொடுத்தாங்க. அதில் பார்த்து நாங்களே செலக்ட் பண்ணி, துணை பொதுச்செயலாளர் செலக்ட் பண்ண சின்னம் தான் இந்த சின்னம் பரிசு பெட்டி. ஸோ கடைசி வரைக்குமே எங்களை எந்த சின்னமும் கொடுக்காத நிற்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் தேர்தல் ஆணையம் செயல்பட்டுருக்கு.
அதே நேரத்துல இந்த தருணத்துல ட்விட்டர்ல இந்திய அளவுல பரிசு பெட்டி சின்னம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப எளிதான ஒரு விஷயம். ஆனா காலங்காலமா சின்னத்தை பார்த்து வாக்களித்து வந்த மக்கள்கிட்ட இந்த சின்னத்தை கொண்டு போற ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. இதை நீங்க எப்படி அமமுக எப்படி கையாள போகுது?
இல்லை, மக்கள் ஏற்கனவே இது நடக்கிறது எல்லாத்தையுமே தமிழ்நாட்டு மக்கள் வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க. எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதியை எல்லா சூழ்நிலையும் வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க. சின்னம் வந்து ட்ரெண்டு ட்ரெண்ட் ஆகுது. நான் காலையில் கூட ஒரு ஊடகத்தில் சொன்னேன், இன்றைக்கி அதான் ட்ரெண்டிங்கு. இந்த சின்னத்தை வந்து எத்து போய் சேர்க்கிற சூழ்நிலையில் இந்த தேர்தல் ஆணையம் வைக்கல. ஏன்னா அவங்களே இதை தடுக்கிற விதத்துல நடந்து கொண்டு மக்கள் வந்து எங்க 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 பேர்ல இருக்க நியாயத்தை அறிந்து ஆவலுடன் காத்திருந்தார்கள். என்ன சின்ன எங்களுக்கு ஒதுக்க போறாங்கன்னு. இந்த சின்ன ஒதுக்கப்பட்டவுடன் அது மக்களிடம் ரீச் ஆகிவிட்டது. இதுக்கு முன்னையே வந்து தொப்பி சின்னத்துல நின்னோம், அது ரீச் ஆச்சு. அந்த சின்னத்தை கொடுக்காம அடுத்தது குக்கர் சின்னத்தை கொடுத்தாங்க, அதுல ஜெயிச்சோம். ஒரு கட்சிக்கு டெபாசிட் போச்சு, ஒரு கட்சி நாற்பத்தோராயிரத்துல தோத்துது. பாரம்பரியமா சின்ன வச்சுங்கிறேன்னு சொல்ற ரெண்டு கட்சியிலும் தோக்கடிச்சோம். மக்கள் வந்து என்ன பார்ப்பாங்கன்னா சின்னத்தை பார்க்கறாங்கன்றது இருந்தாலும் அந்த சின்னம் நல்லவர் கையில் இருக்கிறதா என்பதான் பார்ப்பாங்க. அந்த வகையில நாங்கள் வெற்றி பெறுவோம்.
முன்ன ஆர்கே நகரை நீங்க உதாரணம் காட்டி பேசுறீங்க. ஆர்கே நகர் அப்படின்றது ஒரு சிறிய தொகுதி, ஒரு தனி தொகுதி. ஆனா அங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ஒரு மூன்று ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு கோடி, சுமார் ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இத்தனை பேர்கிட்ட இதுல எல்லா சதவீதமானவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், சமூக வலைத்தளங்களை தொடர்பு இருக்கவங்க, சாமானிய மக்கள், பேப்பர் படிக்கிறவங்க மட்டும் பேப்பர் மட்டுமே படிச்சு தெரிஞ்சுக்கணும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே தான் யார் வெற்றியாளர்கள், பெரும்பான்மை யார் அப்படின்றது தான் டிசைடிங் ஃபேக்டர். ஆனா இவங்க கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்னா அது உண்மையாக ஒரு சவால் நிறைந்த பணி தான். அதை நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்லை சார், இப்போ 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 வந்து எங்களுக்கு பரிசு பெட்டகம் வந்திருக்கு, பரிசு பெட்டி வந்திருக்குன்னு வச்சுக்க. கொஞ்ச நாள் முன்ன திருவாரூர் எலெக்ஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ இதே சூழ்நிலை தான் என்கிட்ட சின்னம் இல்லை. ஏன் அண்ணா திமுக திமுக சேர்ந்து ஒன்னா சேர்ந்து அந்த தேர்தலை நிறுத்துனாங்க? ஸோ அவங்க கையில் இருக்கிற சின்ன அவங்ககிட்ட உள்ள ஸ்டஃப் இல்லை சார், ஒன்றும் இல்லை. அவங்ககிட்ட சின்ன வச்சிருந்தாலும் ஸ்டஃப் இல்லை, எதுவும் இல்லைனாலும் எங்களை வந்து எங்கள் துணை பொதுச்செயலாளர் பொதுச் செயலாளர் மக்கள் வந்து அவங்களுடைய அவங்களுடைய சேவர்களாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு மத்திய அரசாங்கத்திடமிருந்து இழைக்கப்படுகின்ற அநீதிகளை தடுக்கும் ஒரு தலைவர்களாக சக்திகளாக பார்க்குறாங்க. அதனாலதான் எங்களுக்கு எங்கள் பக்கம் மக்கள் பார்வை திரும்பி இருக்கு.
இது ஒரு சின்னம், ஒரு பொதுவான ஒரு சின்னமா உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் கூட ஐம்பத்தி ஒன்பது பேரையும் சுயேட்சை வேட்பாளர்கள் தான். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல எடுத்து பார்த்தா சுயேட்சை வேட்பாளர்கள் தான். நிதி செலவு செய்யறதுல இருந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. உங்களுக்கு ஒரு கட்சியா இருக்கக்கூடிய அங்கீகாரம் கொடுக்கும் போது செலவு செய்யக்கூடிய தொகைக்கும் சுயேட்சை வேட்பாளர்களாக கணக்கிட்டு செலவு செய்யக்கூடிய தொகைக்கும் அப்படின்றது நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை அமமுக எப்படி கையாள போகுது?
இல்லை, இருக்க சட்ட ரீதியாக என்ன எலிஜிபிளோ அது நாங்கள் அப்படிதான் போய் ஆகணும். அதில் வேற வழி கிடையாது. வேற அவங்க அரசியல் கட்சின்றதுனால அவங்களுக்கு தனியார் செலவுக்கு நட்சத்திர பேச்சாளர் இதெல்லாம் இப்போ வேட்பாளர் கணக்கில் வராது. நாங்கள் இதெல்லாம் தவிர்த்துட்டு எலெக்ஷன் வேலையை பார்ப்போம்.
இப்ப சின்னம் கிடைச்சாச்சு, நீங்க பிரச்சாரம் எதை நோக்கி செய்வீங்க? மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையை மையப்படுத்தி சொல்லுவீங்க? ஒரு பக்கம் நீங்க அதிமுக கடுமையா எதிர்க்கிறீங்க, பாஜக கடுமையா எதிர்க்கிறீங்க, திமுகவையும் விமர்சனம் பண்ணி பேசுறீங்க. ஆனா வெற்றி இலக்கு அப்படின்றது எத்தனை தொகுதிகள்ல சாத்தியம் உங்களுக்கு? எந்தெந்த இடங்களை மையப்படுத்தி எந்த பிரச்சனையை பிரதானப்படுத்தி மக்கள்கிட்ட போக போறீங்க?
இல்லை, மக்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இன்றைக்கி வந்து நடக்கிறது, சட்டசபைக்கு பத்தொம்போது தேர்தல் நடந்தாலும் பாண்டிச்சேரி உட்பட அது ஒரு மினி பொது தேர்தல் தான் நடந்தாலும் மக்கள் எதை பார்க்குறாங்கன்னா இந்திய லெவலில் இருக்கிற மோடி அரசாங்கத்தை கடுமையாக எதிர்க்கிறார்கள். காரணம், இந்திய மக்களினுடைய, தமிழ்நாட்டு மக்களினுடைய அனைத்து உரிமைகளையும் பறித்து விட்டார்கள் என்ற காரணத்திற்காக அவங்க மேலே கோபமாக இருக்காங்க. அவங்களுக்கு அடிமையாக இருக்கிற அதிமுக பல விஷயம், தூத்துக்குடியிலேருந்து ஸ்டெர்லைட்லேருந்து எல்லா விஷயம் சொல்லலாம். இந்த பொள்ளாச்சியில் பாலியல் கொடுமை, இந்த அந்த ஜெயக்குமார், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லினே போல. இவங்களை வந்து மக்கள் வந்து எப்போ வீழ்த்தணும்னு காத்துன்னு இருக்காங்க. அதுதான் வரப்போகிற தேர்தல்.
நீங்க ஒரு பக்கம் எங்களுக்கு ஒரு பொதுவான சின்னம் கிடைச்சிடுச்சு, மக்கள்கிட்ட போறது ரொம்ப எளிது அப்படின்னு நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க. ஆனா அதிமுகவுடைய வேட்பாளர்களோ முக்கிய நிர்வாகிகளோ பேசும்போது அமமுக அப்படின்றது உங்க வேட்பாளர் ஒரு ஒரு சுயேட்சை வேட்பாளர் அப்படின்ற அளவுக்கு தான் உங்களை ஒதுக்கி வச்சுட்டு போறாங்க. நிரந்தர எதிரி, எங்களுடைய முக்கிய எதிரி, எங்களுடைய நாங்க யாரை எதிர்த்து போட்டியிடுறோம் அப்படின்னா திமுக தான். அமமுக வந்து அது ஒரு பிரிவு தான், அது வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதே இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. களத்துல அந்த அளவுக்கு இது குறையுதா?
எலெக்ஷன் இப்போ இருக்க எலெக்ஷன் ஃபீல்டில் ஏடிஎம்கே, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் ஃபீல்டுலேயே இல்லை. அவங்க எல்லா தொகுதியிலையும் தோப்பாங்க. ஃபைட்டு எங்களுக்கும் திமுகவும் தான். நாங்கள் இப்போ நாற்பது தொகுதியிலையும் ஜெயிப்போம், பத்தொம்போது சட்டமன்ற தொகுதியிலையும் ஜெயிப்போம்.
தேர்தல் அறிக்கை ஒரு பக்கம் கொடுத்துருக்கீங்க, நிறைய முக்கிய மிக முக்கியமான தேர்தல் அறிக்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா செயற்கைக்கோள்ல இருந்து தொடங்கி பழைய டெட் நடைமுறைகளை மாற்றி அமைக்கிறோம், அரசு ஊழியர்களுக்கான சலுகைகள் அப்படின்றது அதிமுக இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, திமுக இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, அதுல உங்களுதுலயும் சில அம்சங்கள் இருக்கு. அது ஆனால் தனிப்பட்ட முறையில் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் மத்திய அரசுடைய ஒப்புதல் சில விஷயங்களுக்கு வேணும். நீங்க காங்கிரஸ்க்கு ஆதரவா இருப்பீங்களா, இல்ல இங்க வெற்றி அடைஞ்சா மத்தியில எப்படினாலும் உங்களோட பங்களிப்பு தேவையா இருக்கும்? உங்களுடைய நிலைப்பாடு நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க அந்த தருணத்துல?
பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டேட்டில் இருக்க பல கட்சிகள் இன்னைக்கு வந்து தனியாக போட்டி போடுது. அந்த கட்சிகள்லேருந்து தான் ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்க போறார் நாங்கள் நினைக்கிறோம்.
அப்ப மாயாவதியோ அகிலேஷ் யாதவோ இல்ல திரிணாமுல் காங்கிரஸுடைய அவங்களோட நிலைப்பாட்டிலையோ நீங்க சார்ந்திருக்கீங்க. பிரதான கட்சிகள் ஆல்டர்னேட்டிவ் தலைவர் தான் நீங்க தேர்ந்தெடுக்க தயாரா இருக்கீங்க.
ஆமாம், அதுதான் சார். நீங்கள் காங்கிரஸ் குக் பண்ண ஃபுட்டை தான் பிஜேபி சர்வ் பண்ணிச்சு. இப்போ அதை நீட்டு, மீத்தேனு எல்லாமே காங்கிரஸ் குக் பண்ணது. மணி இது டிமானிட்டேஷன் மட்டும் அது மோடிக்கு தோன்றியது, மீதி எல்லாமே காங்கிரஸ் பண்ணது தான். அதனால் ஒரு ஸ்டேட்டினுடைய மக்களினுடைய உரிமைகளை பறிக்கின்ற வகையில் ஜிஎஸ்டிலேருந்து எல்லாத்துலேயும் வந்து இந்த காங்கிரஸும் பிஜேபியும் ஒரே நிலைப்பாடு தான். அதனால ஸ்டேட்லேருந்து வர கட்சிங்களுக்கு தான் அந்த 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 அந்தந்த ஸ்டேட்டினுடைய அந்தந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடுனா தமிழ்நாடு, அது மாதிரி பல மாநிலங்களுடைய அவங்க உரிமை என்ன வேணும்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது போன்ற கட்சிகளுடன் இணைந்து செயல்பட்டால் நம்ம ஸ்டேட்டுக்கு நல்லது நடக்கும்.
சின்னம் ஒதுக்குறதுல உங்ககிட்ட ஒரு பரிந்துரையை ஒரு ஒரு பட்டியலை தேர்தல் ஆணையம் கொடுக்குறாங்க. அதுல இருந்து நீங்க தேர்ந்தெடுத்துட்டதா தான் தகவல் கிடைச்சிருக்கு. அதுல குறிப்பா அந்த பரிசு பெட்டியை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன? அதுல வேற ஏதாவது பின்னணி காரணங்கள் இருக்கா அதை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லை, எங்கள் துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு பையனை ஒரு சின்ன எழுதி கொடுத்தாரு. அது எதுவுமே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ரிக்வஸ்டேஷன் வந்து நீங்கள் கொடுங்க, நாங்கள் செலக்ட் பண்ணுறோம்னு சொன்னோம். அதில் வந்து முப்பத்தாறு சின்னத்தை கொடுத்து இதில் ஒன்றே ஒன்று தான் செலக்ட் பண்ணோம், சாய்ஸ் கூட இல்லை, ஒன்றே ஒன்று தான் செலக்ட் பண்ண பண்ணணும்னு சொன்னாங்க. அதில் இந்த பரிசு பெட்டகம் இருந்தது, மங்களகரமான ஒரு சின்னம். அது வந்து ஊர் பூரா ஏற்கனவே தெரிஞ்ச சின்னம். ஒரு கல்யாணம், திருமணம், எங்கே எங்கே போனாலும் வந்து இது பரிசு பெட்டகன்றது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆன விஷயம். அதனால அது மங்களகரமாக இருந்தது, மக்களுக்கு பிடிக்கிறது. அதை அதை தேர்ந்தெடுத்தார் எங்கள் துணை பொதுச் செயலாளர்.
ஒரு அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு இந்த நேரத்துல. பரிசு வாங்கியே பழக்கப்பட்டவங்க அப்படின்னதுனால பரிசு பெட்டி சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைகை செல்வன் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, அவர் நேரில் இருந்தாருன்னா சொல்லலாம். பரிசு வாங்கணும்னா யார்கிட்ட வாங்கணும், எங்கே வாங்கணும்? பரிசுனா மக்கள்கிட்ட ஓட்டு பரிசு வாங்கணும். நாங்கள் cooker சின்னத்தில் நாற்பத்தோராயிரம் ஓட்டில் இவங்களை தோக்கடிச்சவங்க. ஒருத்தர் ஒருத்தர் இன்னொரு பெரிய கட்சின்னு சொல்கிறவங்கள டெபாசிட் போக வச்சோம். மக்கள் கொடுத்த பரிசு தான் இந்த பரி இந்த கிஃப்ட் பாக்ஸும்.
நீங்க நேரடியா அதிமுகவை தாக்கி பேசுறீங்க, பிஜேபியை தாக்கி பேசுறீங்க. ஆனா எந்த இடத்துலயும் திமுக ஒரு மைல்டு அட்டாக்கோட நிக்குது, ஒரு மெல் ஒரு மேலோட்டமான ஒரு தாக்கத்தோட நிறுத்தி நிறுத்துறீங்க. என்ன காரணம் அதுக்கு? அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா?
டெபாசிட் போடவுன்னு சொல்கிறேன், அதை விட மோசமாக என்ன திட்ட முடியும் தமிழில்?
இல்ல, அது கடந்த காலங்கள்ல சரி, தற்போது பிஜேபி அப்ப நோட்டாக்கு கீழே தான் அவங்க ஓட்டு வாங்கினாங்க, அதை நீங்க மையப்படுத்தி பேசல, டெபாசிட் போனவங்களோட நிறுத்திடுறீங்க நீங்க. ஆனா பிஜேபி இன்னைக்கு அதையும் கடுமையா விமர்சனம் பண்றீங்கல்ல.
இல்லை, இப்போ காங்கிரஸ் அதான் சொல்லிட்டேன் சார், காங்கிரஸும் பிஜேபியும் ரெண்டுமே தமிழ்நாட்டு அவங்களுக்கு ஓட்டு ஓட்டு இங்கே ஓட்டு வங்கி இல்லைன்றதுனால தமிழ்நாட்டு நலன் சார்ந்து நடக்க மாட்டாங்க. திமுக தான் ஏற்கனவே காவிரியை விட்டு கொடுத்தது, முல்லை பெரியாரை விட்டு கொடுத்தது, கச்சைத்தீவை விட்டு கொடுத்தது, ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். இது எல்லாம் மக்கள் பார்த்துன்னு இருக்காங்க. இப்போ என்ன கூடா நட்புன்னு சொன்ன ஸ்டாலின் இப்போ எப்படி ஒன்னா சேர்ந்தாரு? அந்த ஒன்னா சேர்ந்ததுல ஒன்றரை லட்சம் தமிழ் எழுந்து வந்துட்டாங்களா?
அப்பேற்பட்ட ஒரு காங்கிரசுடன் திமுக திருப்பி கூட்டணி போயிது. திமுக வந்து எதிர்க்கிற சூழ்நிலை இல்லை மத்திய அரசாங்கத்தை. மத்திய அரசாங்கம் கூட பர்த் பட்டு அதாவது மந்திரி வாங்கிக்கின்னு சம்பாதிக்கிற வேலையை பார்க்குறாங்களே தவிர த தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான் நான் சொன்னேன்.
நேற்று ttv dhinakaran அவர்கள் ஒரு பிரச்சாரத்தில் பேசும்போது ஆட்சி மாற்றம் வரப்போகுது, மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி அப்படின்றாங்க. மத்தியில ஆட்சி மாற்றம் அப்படின்றது பெரும்பான்மையின் அடிப்படையில, மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் அப்படின்ற போது அது இப்போ இடைத்தேர்தலாம் நடக்குது. நீங்க ஆட்சி மாற்றம் அப்படின்னா திமுகவுக்கு வேற ஏதாவது ஒரு பின்புலம் இருக்கும், அதன் அடிப்படையில் திமுகவில் மட்டும்தான் ஆட்சி மாற்றம் தற்போதைய கொண்டு வர முடியும். அதை ttv dhinakaran சொல்றதுக்கான காரணம் என்ன இருக்கு? அப்ப ஆட்சி கவிழ்க்கிறதுக்கான ஒத்துழைப்பு ttv dhinakaran தருவாரா?
ஏன் எங்களால் ஆட்சி மாற்றம் கொண்டு வர முடியாதுன்னு எப்படி? இல்லை, திமுக பண்ண பண்றதெல்லாம் நாங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள பின்பற்றி செய்ய செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாற்பது தொகுதி தோத்த உடனே எம்எல்ஏ தொகுதியெல்லாம் தோத்த உடனே அண்ணா திமுக க கையில் வச்சுக்கிற குச்சியை கீழே போட்டு என் காலில் விழுவாங்க.
ஆஹ் ஒரு பக்கம் இப்படி சொல்றீங்க, டி ஆட்சி மாற்றத்தை திமுக கொண்டு வந்தா அதுல எங்க பங்களிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனோ அமமுகவோ அதுக்கான பின்னணி வேலைகளை செய்தா, இல்ல மறைமுகமா திமுக சப்போர்ட் பண்ணுதா?
மறைமுகமாக திமுக யார் சப்போர்ட் பண்றாங்க? திருவாரூர்ல போய் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தேர்தலை நிறுத்தினாங்க. ஃபார்ட்டி சிக்ஸ்டீன் கமிஷன் பிரிச்சுக்கிறாங்க. மறைமுகமாக இல்லை, டைரக்டா ரெண்டு பேரும் அலையன்ஸ்ல தான் இருக்காங்க, திமுகவும் அண்ணா திமுகவும். நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் அம்மா எதிர்த்த திமுகவையும் அது சார்ந்த அரசியல் கட்சிகளையும் நாங்கள் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டோம்.
திரு வெற்றிவேல், இந்த தருணத்துல ஒரு இன்னொரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதிமுகவுடைய வேட்பாளர்கள் படிவங்கள்ல இந்த ஃபார்ம் பில கையெழுத்து போடுறதுக்கான அதிகாரத்தை அவங்க ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கே சி பழனிசாமி தாக்கல் செய்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருந்தது. அது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு தொடர் வெற்றி மேல வெற்றி அப்படின்னு தான் சொல்ல முடியும். தேர்தல் ஆணையம், டெல்லி உயர்நீதிமன்றம், மேல்முறையீடு அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குது. இந்த முடிவு அவங்கள அதிமுக அவங்களுக்கு தான், இல்லை அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக தான் உண்மை அப்படின்றத உறுதி செய்யற மாதிரி இருக்கே. உங்களுடைய ஹோல்டு கொஞ்சம் கொஞ்சமா குறையுதா?
இல்லை சார், இது அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் நடக்கும்னு தெரியும் சார். ஏற்கனவே வந்து தேர் ரெட்டலை கேஸில் ரெட்டலையை அவங்களுக்கு ஒதுக்கி, இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு ஒதுக்கி மறுநாளே தேர்தல் நடத்துறது தான் இந்த தேர்தல் ஆணையம். அவங்ககிட்ட பெருசாக நீதியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. எங்க பைலாவை யார் சின்ன குழந்தை படித்தாலும் அதுல வந்து பொதுச் செயலாளர் தான், பொதுச் செயலாளர் விட்டுட்டு எதுவுமே பண்ண முடியாதுன்றது தான் எங்க பைலா சொல்லுது. இப்போ உச்ச உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தா அது அதுக்கு அடுத்தது அடுத்த ஸ்டெப் இருக்குல்ல, அப்பீல் இருக்குல்ல, அதுல பார்த்துக்க வேண்டியதுதான்.
இல்ல, தேர்தல் ஆணையம் சின்னத்தை கொடுத்து அடுத்த நாளே தேர்தல் அறிவிக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கமா இருந்தாலுமே தேர்தல் ஆணையம் மட்டுமே இதை உறுதி செய்யலையே. டெல்லி உயர்நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு, உச்ச நீதிமன்றம் நீங்க கேட்ட தடையை கொடுக்கல, இன்னொரு மேல்முறையீட்டு மனு மனுவிலையும் எல்லா மனுவிலையும் அவங்க ஜெயிக்கிறாங்க. அது எப்படி தேர்தல் ஆணையம் மட்டும் அப்படி ஒருதலை பட்சமா செயல்படுறாங்கன்னு சொல்லிட முடியும்?
இல்ல, ஒரு ஒருதலை பட்சமாக தான் செயல்படுது, ஊருக்கே தெரியும். இதுக்கப்புறம் அதுக்கு அப்பீல் இருக்கு சார். சார் இதுல எல்லாம் ஜெயிச்சு பிரயோஜனம் இல்லை. எங்க ஜெயிக்கணுமோ அங்க ஜெயிக்கணும். மக்கள் மன்றத்துல ஜெயிக்கணும். அங்க தோத்துருவாங்க. நாற்பது தொகுதியும் தோப்பாங்க, பத்தொன்பது சட்டமன்ற தொகுதியும் தோப்பாங்க.
இதுல தேர்தல் ஆணையத்துடைய இன்னொரு நடைமுறையில ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. இப்ப முப்பத்தி ஆறு பட்டியலை கொடுத்துட்டு நீங்க இதுல இருக்கிற பொது பொதுவான ஒரு சின்னத்தை எடுங்க, இந்த முப்பத்தி ஆறுமே யாருமே எந்த சுயேட்சை வேட்பாளருமே கேட்கல, அவங்க யாருமே வேண்டான்னு விட்டதுல உங்ககிட்ட பட்டியலா தரும் அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி ஆறுலையும் எல்லா தொகுதியிலையும் ஏதாவது ஒண்ணுன்னு சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த சின்னத்தை கொடுத்துருப்பாங்க அவங்க?
இல்ல, நீங்க கேட்குற கேள்வி புரியுது. ஒண்ணு ஒண்ணு எப்படி சூஸ் பண்ணுவாங்க?
இல்ல இல்ல சுயேட்சை வேட்பாளர்கள் வேண்டான்னு விட்டது தானே அவங்க கொடுக்குறாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள் இது வரைக்கும் எந்த தொகுதியிலையும் அவங்க தேர்வு செய்யல.
ஆமா, நாங்க பதினோரு பதினோரு சின்னம் எழுதி கொடுத்தோம், அதை கொடுக்கல. அப்புறம் நீங்க கொடுங்கன்னு சொன்னதுல முப்பத்தாறு சின்னத்தை கொடுத்தாங்க. அதுல எங்களுக்கு பிடிச்ச சின்னம் கடவுளா தந்த அந்த கிஃப்ட் பாக்ஸை எடுத்துக்கணும்.
இப்போ கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு வந்து பரிசு நிச்சயமா கொண்டு வரும் அப்படின்னு சொல்றீங்க. இல்ல கிஃப்ட் பாக்ஸே பரிசு தானே உங்களுக்கு?
கிஃப்ட் பாக்ஸும் பரிசு, அந்த பரிசு நிறைய பரிசு கொண்டு வரும், ஓட்டு பரிசு.
இப்ப டிடிவி தினகரனால ஒரு ஆர்கே நகர் தொகுதியில ஆதிக்கம் செலுத்த முடிஞ்சது, வெற்றி பெற முடிஞ்சது, மற்ற பெருமான பெருவாரியான முக்கிய கட்சிகளை வந்து டெபாசிட் இழக்க வச்சது அப்படின்னு பேசினாலும் நாற்பது தொகுதிகளையும் அது சாத்தியமா? இன்னைக்கு பல முனை போட்டி இருக்கு. ஒரு கடல்ல கரைச்ச பெருங்காயமா அவர் போயிடுவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல அந்த கருத்துல சரி இருக்குதுன்னு. ஏன்னா நான்கு முனையில நிறைய முறை நிறைய முனை போட்டி இருக்கு, புது பிளேயர்ஸ் வந்திருக்காங்க, கமல் இருக்காங்க, சீமான் இருக்காரு, முதல் முறையா அவன் மக்களவை தேர்தலில் போட்டிடுறாரு.
இல்லை சார், இதே மாதிரி போன தேர்தல் நடக்கும்போது, ஆர்கே நகர் தேர்தல் நடக்கும்போது எல்லா அரசியல் கட்சியும் என்ன பேசுச்சுன்னு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. ஆனால் நாங்க ஜெயித்த உடனே ஒருத்தரும் ஒன்று வரல, எல்லாம் போய் பதுக்கிட்டாங்க. இது மக்கள் கிட்ட இருக்க ஒரு மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு, மக்கள் எடுக்கிற முடிவு. இவங்க வந்து நான் பெரிய கட்சி, பழைய கட்சி, நான் லெட்டரி வச்சுக்கிறேன், நான் உதயசூரியன் வச்சுக்கிறேன், அதெல்லாம் எடுப்படாது. அந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப வெறும் பிரிண்ட் மீடியா இருந்த காலம். இப்போ சமூக வலைதளங்கள், ஊடகங்கள் ஒரு செகண்ட்ல பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குறீங்க, வீட்டுக்கே கதவு தட்டி நியூஸ் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி விஷயத்துல அது மட்டும் இல்லை, ஒருத்தரை பழி வாங்குறாங்க, ஒருத்தரை வந்து ஒரு கார்னர்ல தள்ளுறாங்க. மத்திய அரசு, தேர்தல் கமிஷன் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை பழி வாங்குறான்னு வரும்போதே ஆட்டோமேட்டிக்கா மக்கள் நம்ம பக்கம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
இன்னைக்கு வீடு தேடி பிரேக்கிங் நியூஸ் வருது, ஒவ்வொரு நொடிக்கும் நொடியும் எங்களால் விஷயங்களை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க முடியுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு தான் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கும் வாய்ப்பு தரணும், எல்லாருக்குமே வாய்ப்பு தரணும். அதே அடிப்படையில் தான் பொது சின்னம் கிடைச்சிருக்கு. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய லைன்ல இவங்களை சுயேட்சையாக தான் கருதணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ttv dhinakaran தரப்பு இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் ஒரு சிலர் ஜெயிக்கிறாங்க, அவங்க நாளைக்கு நாடாளுமன்றம் போறாங்க, அங்க தொங்கு நாடாளுமன்றம் அமைக்குது, வாய்ப்பு யாருக்கு, உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னும் போது ttv dhinakaran தரப்புல டிசைட் பண்ண முடியுமா, அல்லது அப்பயும் உங்களுக்கு ஒரு சிக்கல் வருமா? ஏன்னா நீங்க கட்டு கட்சி தாவல் எதுவுமே இப்போ கொறடா உத்தரவு போட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சுயேட்சை வேட்பாளர் தான் கருத முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? நீங்க
இவ்வளவு பெரிய போராட்டத்திலே இங்க கூட இருந்தவங்க இப்ப நிக்கிறவங்க எல்லாருமே அவங்க எப்படி வந்து வேற மாதிரி யோசிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
ஆனா எல்லாருமே நிக்கலையே, ஏதோ ஒரு காலகட்டங்கள்ல இல்ல எல்லாருமே நிக்கலையே, இல்ல ஏதோ ஏதோ ஒரு ஒரு காலகட்டங்கள்ல ஒவ்வொருத்தரும் விலகி இருக்காங்க. அந்த காரணம் இவங்களுக்கும் கிடைக்காதுன்றது என்ன விஷயம், என்ன நிச்சயம்?
இல்ல இல்ல நீங்க ஏதோ சில தொகுதிகள் சொன்னீங்க, அதுலயே இல்ல நாற்பது தொகுதியை ஜெயிப்போம். சட்டமன்றத்திலே அதே மாதிரி பத்தொன்பது தமிழ்நாடு உட்பட பத்தொன்பது தொகுதியிலும் ஜெயிப்போம். நாங்க வந்து அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு அம்மா சின்னம்மா டிடிவி சார் அப்படி பார்த்து தான் நாங்க இங்க இருக்கோம். அவருடைய செயல்பாடு, இந்த கட்சியை வந்து எவ்வளவு பாதாளத்துக்கு எடுத்து போனாங்க அதிமுக, இந்த கட்சியை அம்மா விட்டு சென்ற கட்சியை, தலைவர் விட்டு சென்ற கட்சியை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நாங்க இந்த போராட்டமே நடத்துறோம். இந்த போராட்டத்தில் இருக்கவங்க யாருமே வந்து சோடை சோடை போக மாட்டாங்கன்றது தான் உறுதியான நிலைப்பாடு.
ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு செய்தி இருக்கு, ஆனா இருந்தாலும் உங்ககிட்டே கேட்டு தெளிவுபடுத்திக்கிறேன். சசிகலா அவர்கள் அடுத்த வருடத்துக்குள்ளாக வெளிவர வெளியே வெளிவர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க பரோல் விதிகள் முறையா பின்பற்றி இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய க சிறை விதிகளை பின்பற்றி இருக்காங்க. ஒரு தொண்ணூறு நாள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து கழிவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் வந்தா உங்களுடைய ஸ்டாண்ட் மாறுமா? உங்க கிரிப்பு மா கூடுதலா வலுப்பெறுமா?
வலுதான் பெறுவாங்க. இந்த வருஷமே வந்துருவாங்க, இந்த வருஷம் லாஸ்ட்டுக்குள்ளே வந்துருவாங்க. அவங்க வந்தா எங்க வலுப்பெறும் தானே.
இல்ல அவங்க கட்சியில பதவியிலிருந்தே எடுத்துட்டாங்க, தூக்கிட்டாங்க, எப்படி வலுப்பெறுன்னு சொல்றீங்க? கட்சியும் ஆட்சியும் எங்க கையில தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க,
இல்ல, சின்னம்மான்றது தமிழ்நாட்டுக்கு ஒரு முகம் தானே. அம்மா கூட முப்பத்தி மூணு வருஷம் இருந்தவங்க.
அதை எல்லாருமே ஏத்துப்பாங்களா?
அது இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா கட்சியே இருக்காது, ஆட்சி இருக்காது அவங்க கையில. இல்ல, இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கட்சியே இருக்காது, ஆட்சியே அவங்க கையில இருக்காது.
அவ்வளவு உறுதியா எப்படி சொல்றீங்க? வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு பதினெட்டு தொகுதியில இப்போ இருக்கக்கூடியது மூணு, கணிச்சு சொல்லணும் அப்படின்னா மூணு, பதினெட்டு உங்க உங்க பக்கம் வந்தவங்கள வெளிப்படையா பேசணும் அப்படின்னா பதினெட்டு பேர் தகுதி நீக்கத்துக்கு உள்ளா இருக்காங்க.
கலை யதார்த்தம் சார், ஃபீல்ட்ல தானே.
இப்ப அந்த தொகுதியில தான் இடைத்தேர்தல் நடக்குது. மூன்று தொகுதியை வச்சு ஆட்சி மாற்றத்தை பத்தி எப்படி நீங்க பேச முடியும்?
மூணு தொகுதியில எதை சொல்றீங்க? மூணு தொகுதி
இல்ல இப்ப ttv dhinakaran தரப்பு அவரு கூட இருக்கக்கூடிய இரண்டு ஆதரவாளர்கள் அவங்கள பத்தி பேசுறேன், நான் மத்த இருக்கக்கூடிய வெற்றி தோல்வியை பத்தி நான் பேசல.
இல்ல, இந்த இப்ப நடக்க போற தேர்தலுக்கு அப்புறம் நான் சொன்ன வார்த்தை மைண்ட் my words, நடக்க போ நடக்க போகின்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக ஆட்சியை இழக்கும், கட்சி எங்க கையில வரும்.
நிச்சயமா உங்களுடைய பரிசு பொருள், உங்களுக்கு பரிசு பெட்டகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மக்கள் அதை எப்படி அங்கீகரிக்க போறாங்க அப்படின்ற தேர்தல் முடிவில் தான் தெரியும். உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு மிக்க நன்றி திரு வெற்றிவேல்.